Welcome to my YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்துகிட்டே இருக்குது, நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் Virat Kohli one of the legendary cricket எவர்னா நம்ம Virat Kohli தான். அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ரீசெண்டாக பாகிஸ்தானுக்கு எதிராக நூறு ரன்னில் அடித்து பதினாலாயிரம் ரன்களை வந்து கடந்து ஒரு ஜாம்பவான் லிஸ்ட்டில் சேர்ந்துருக்காரு நம்ம Virat Kohli. ஃபஸ்ட்டு சச்சின் டெண்டுல்கர், ரெண்டாவது குமார் சங்ககாரா, மூணாவது வந்து Virat Kohli அப்படின்னு சொல்லி பட்டியலில் ஜாயின் பண்ணியிருக்காரு. இவர் முந்நூறாவது ஓடிஐ மேட்ச் வந்து நம்ம நியூசிலாந்துக்கு எகெயின்ஸ்டாக எஸ்டர்டே ஆடினார். இதில் வந்து என்ன நடந்திருக்குதுன்னா, முந்நூறாவது மேட்ச்சில் வந்து நம்ம கிங் கோலி அவர் வந்து வேற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுவாருன்னு எதிர்பார்த்த நிலையில் அங்கேதான் ஒரு பெரிய சிக்கல். அதாவது வழக்கம் போல் நியூசிலாந்து டீமில் எப்பவுமே அவுட் ஆயிடுவார். ஆனால் நேற்று அடிப்பாருன்னு சொல்லி பார்க்குறப்போ நல்லா தான் ஆடிட்டு இருந்தார் மனுஷன். டப்புன்னு வந்து ஒரு ஒரு பால் ஆடினாப்புல அது வந்து கிளைன் பிளிப்ஸுக்கு வந்து ஒரு கேட்ச் மாதிரியே வந்து செட் ஆச்சு. அது வந்து பறந்து, அதாவது கிளைன் பிளிப்ஸ் இல்லப்பா, நான் பிளையிங் பிளிப்ஸ் அந்த மாதிரி தான் வந்து கேட்ச் ஒரு பறந்து பிடிச்சிருக்கிறாப்புல. இதன் மூலியமா என்னன்னா, அந்த காலத்து ஜாண்டி ரோட்ஸை பார்த்த மாதிரி இருந்தது. One of the greatest fielder இந்த வேர்ல்டில். அதாவது என்னன்னா, Anushka Sharma in sitting in duck out செனாரியோவில். அதாவது என்னன்னா, Anushka Sharma எதுக்கு வருது ஃபஸ்ட்டு? Anushka Sharma நீங்கள் வராதிங்க, தயவு செஞ்சு வராதிங்க. நீங்கள் வந்தாலே Virat Kohli வந்து அவுட் ஆயிடுறாப்புல. அது எங்களால் பார்க்க முடியல. தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், இந்த லீக் மேட்சுக்கு வந்தது போதும். தயவு செஞ்சு அடுத்த மேட்ச் வந்து ஆஸ்திரேலியாவோட நடக்குது, அங்கே தயவு செஞ்சு வராதிங்க செமிஃபைனலுக்கு. எங்களால் பார்க்க முடியாத டக் அவுட் ஆகிறதெல்லாம். ஏன்னா Virat Kohli Anushka Sharma வந்தாலே போதும், இந்த மாதிரி அவுட் ஆகிட்டு போயாரு. பத்து ரன்னு பதினஞ்சு ரன்னு, சில டைம் டக் அவுட்டும் கூட ஆயிருக்காரு. அது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போதான் ரீசெண்டாக என்னென்னா, கடந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா Virat Kohli செமிஃபைனல் இதே நியூசிலாந்துக்கு எதிராக வந்து ஒரு நூறு ரன் அடித்து ஐம்பதாவது செஞ்சுரியை பூர்த்தி பண்ணியிருப்பார். அதனால என்னமோ தெரில, அதில் அடிச்சிருக்காருன்னு சொல்லி இந்த மேட்சுக்கு Anushka Sharma வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு சொல்கிறேன், Anushka Sharma நீங்கள் வராதிங்க. வந்தாலே வந்து Virat Kohli இந்த மாதிரி தான் அவுட் ஆகிட்டு இப்போ டக் அவுட்டில் உட்காந்துறாரு. அந்த கேட்ச் எக்ஸ்பிளைன்ஸ், அதாவது ஒரு ஃபீல்டர் பண்ணுறத இன்னொரு ஃபீல்டர்னால தான் சொல்ல முடியும். இந்த சடேஜாவும் கிளைன் பிலிப்ஸும் one of the outstanding fielder, அதாவது கரண்ட் சுச்சுவேஷன் வேர்ல்டில் கிரிக்கெட்டை பொறுத்த மட்டும் அது என்ன எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருக்கிறாரு. அது இந்த மாதிரி இந்த மாதிரி தான் பிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு Virat Kohli ஜடேஜா. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இதே மாதிரி தான் Anushka Sharma செமி ஃபைனலுக்கு Virat Kohli விளையாடுறத பார்க்க வந்திருக்காங்க ஆஸ்திரேலியாவில்.
மெல்போர்னில் இந்த மேட்ச் நடந்திருக்கு. அந்த மேட்ச்சில் வெறும் ஆறு ரன்னுங்களுக்கு கரெக்டாக நட்டத்துக்கு கே கேட்சை கொடுத்து அவுட் ஆகி பெவிலியன் திரும்பி இருக்காரு நம்ம Virat Kohli. இது நம்ம எல்லாத்துக்கும் கண்ணுக்குள்ளேயே நிற்கிது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாதிரி ஆகக்கூடாது. தயவு செஞ்சு சொல்கிறேன் அனுஷ்கா, நீங்கள் வராதிங்க. வந்தீங்கனாலே அவ்வளோதான். Virat Kohli பத்து ரன்னு இருபது ரன்னில் அவுட் ஆயிடுவாப்புல. நாங்கள் கப்பை பறி கொடுத்துட்டு காசு கொடுத்து நாங்கள் பார்க்குறோம் மேட்சை. ஸோ அதனால் எவ்வளோ பில்லியன் பீப்புள்ஸ் வந்து இன்டர்நெட் சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் பார்க்குறாங்க. Virat Kohli கிங் கோலியோட எதிர்பார்ப்பு பெருசாக வந்து நாங்கள் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் தயவு செஞ்சு வராதிங்க. வந்தால் Virat Kohli அடிக்கிறது இல்லை. ஸோ அதனால் நீங்கள் தயவு செஞ்சு வராதிங்க. மக்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆஸ்திரேலியா கூட நடக்க இருக்கிற செமிஃபைனல் மேட்சை Virat Kohli ஆடுறதை பார்க்க Anushka Sharma வரணுமா வேண்டாமா? மக்களே, நீங்கள் தான் சொல்லணும். கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.